அனர்த்தங்களால் பாதிக்கப்படும் மக்களின் வாழ்வியலில் மாற்றங்கள் ஏற்படுவதற்கு அவர்கள் வாழும் சூழல் மாற்றம் பெற வேண்டும். நாட்டின் ஏனைய பகுதி மக்களைப் போன்று புது வருடத்தை வரவேற்கும் மனநிலைக்கு மீரியபெத்த மக்கள் இன்னும் மாறவில்லை.
கொஸ்லாந்த மீரியபெத்த கடந்த வருடம் அக்டோபர் 29ஆம் தேதி மலையகத்தை சோகத்தில் ஆழ்த்தியது மீரியபெத்த மண் சரிவு. மண் சரிவினால் பாதிக்கப்பட்டு மாக்கந்த தொழிற்சாலையில் தங்க வைக்கப்பட்ட 75 குடும்பங்களும் பல இன்னல்களை எதிர்நோக்கியுள்ளனர். நேற்று பெய்த பலத்த மழை காரணமாக மாக்கந்த தேயிலை தொழிற்சாலைக்குள் நீர் புகுந்துள்ளது. மழை காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்ட நிலையில் பிள்ளைகளுடன் இருளில் போராடிக் கொண்டிருக்கின்றார்கள் மீரியபெத்த மக்கள்.
இந்த இருட்டுக்குள்ளே என்ன ஐயா செய்யறது? பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கலுமா? ஒரு இருட்டுக்குள்ளேயே தடவி தடவி எதையும் செய்யணும், லாம்பு வைக்கலுமா? பயங்கரமா தானேப்பா இருக்குது. பிள்ளைகளை வச்சுக்கிட்டு என்ன ஐயா செய்யறது? வீதியிலேயே நிக்கலுமா? மழை இடி மின்னல்ல.
மலசல கூட வசதி, குடிநீர் வசதி என அடிப்படை தேவைகள் கூட இதுவரை பூர்த்தி செய்யப்படாது அல்லல் படுகின்றனர். புது வருட கொண்டாட்டத்திற்காக புத்தாடை மத்தாப்பு கேட்கும் பிள்ளைகளுக்கு பதில் கூற முடியாத அவல நிலையில் பெற்றோர். நாட்டின் ஏனைய பகுதி மக்கள் புது வருட கொண்டாட்டத்திற்காக தயாராகிக் கொண்டிருக்கின்றனர். மீரியபெத்த மக்களோ நிரந்தர வாழ்விடமின்றி எங்கு tamil புத்தாண்டை கொண்டாடுவது என்ற ஏக்கத்துடன் புத்தாண்டை எதிர்நோக்கியுள்ளனர்.
கொண்டாடுறதுக்கு கூட அதை நினைக்கிறதுக்கு கூட ஒரு நிமிஷம் இல்லாம தான் நாங்க இந்த முகாம்ல இருக்கிறோம். மொத மொத இங்க வந்து கொஞ்சம் வசீகரமா இருந்துச்சு. போக போக ஒண்ணுன்னா இங்க ஒவ்வொன்னா பறிக்கிற மாதிரி இருக்குது எங்களுக்கு. டொய்லெட் வசதி தொங்கல்ல இருந்து தண்ணி வசதி தொங்கல்ல இருந்து இப்ப எல்லாம் குடிக்க கூட தண்ணி இல்லாம இருக்கிறோம் நாங்க.
மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தனி வீடுகளை நிர்மாணித்துக் கொடுக்கும் நிகழ்வு இந்த வருடம் மார்ச் மாதம் 1ஆம் தேதி ஆரம்பமானது. 7 பர்ச்சஸ் காணியில் 12 லட்சம் ரூபாய் பெறுமதியான சுமார் 75 வீடுகளை 4 மாத காலத்திற்குள் நிர்மாணிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டது. 100 நாட்கள் திட்டம் முடிவடையும் தருவாயில் ஆட்சி கலைக்கப்பட்டு புதிய அரசு உருவாகும் சூழ்நிலையில் இந்த திட்டத்தின் நிலை என்னவாகும் என்று மலையக மக்கள் வேதனைப்படுகின்றனர். ஒரு சில நிமிடங்களில் பல உயிர்களை காவு கொண்ட மண் சரிவு அனர்த்தம் இடம்பெற்று 5 மாதங்கள் கடந்துள்ளன. வீடுகள் கட்டிக் கொடுக்கப்படும், புது வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு நிறைவேற்றப்படாதுள்ளனர் மீரியபெத்த மக்கள்.
இந்த முகாம்ல நாங்க அனுபவிக்கிற கஷ்டங்களை மந்திரிமார்கள் யாராவது, நீங்களும் மனிதர்கள் தான், நாங்களும் மனிதர்கள் தான், நீங்களும் ஒரு 5 நிமிஷம் வந்து அந்த கஷ்டத்தை நீங்க எங்களோட இருந்து அனுபவிச்சு பாருங்க. அப்ப உங்களுக்கு தெரியும் நாங்க இதெல்லாம் சொல்றது பொய்யா உண்மையானு.
கேமுள்ளுக்கு தண்ணி பிள்ளைங்களுக்கு இருக்கலாது. பிள்ளைங்களை தூக்குறதா, நைட்டுக்கு வந்து லைட்டு போட்டா நெருப்பு பத்துது, சமைச்சு சாப்பிட முடியல. இருட்டு உள்ளுக்கு எப்படி சமைச்சு சாப்பிடுறது? லைட்டு இல்ல.
உயிரோடு புதையுண்ட உறவுகளை இழந்த மக்களின் வாழ்வியலில் மாற்றத்தை ஏற்படுத்தும் தார்மீக பொறுப்பு யாருடையது?
குளிரூட்டப்பட்ட அறைகளில் நிம்மதியாக உறங்கும் அரசியல் தலைமைகள் இங்குள்ள சிறார்கள் மற்றும் முதியவர்கள் வெயிலிலும் மழையிலும் கடும் குளிரிலும் வாடுவது கண்டு மனமிறங்க வேண்டும் என்பதே நமது எதிர்பார்ப்பு.